யாருக்கும் மஞ்சோம், எதற்கும் மஞ்சோம், எங்கும் மஞ்சோம், எப்போது மஞ்சோம். யாருக்கும் மஞ்சோம், எதற்கும் மஞ்சோம், எங்கும் மஞ்சோம், எப்போது மஞ்சோம்.
ஆரம்பிப்பாங்க, அரசியல்னு கால் வைப்பாங்க, பணம் பதவின்னு போயிடுவாங்க. எங்கிருந்து வந்தோம் என்பது மறந்தே போய்விடும். நீங்களும் அப்படித்தானா?
நான் சாப்பாடுக்கே வழி இல்லாதவன் சார். எனக்கு அரசியலுக்கும் எனக்கும் அது கிடையாது. என்னோட சேவை வந்து பஸ்தர்களுக்கு உணவு கொடுக்கணும். நீ நூறு பேருக்கு கொடுக்குறேன், நாளைக்கு இரநூறு பேருக்கு கொடுக்கணும் சார். எனக்கு அரசியல் நோக்கம் எதுவும் கிடையாது சார்.
ஒரு தலைவர் சொன்னாரு, ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு நூறு வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னார். ஏன் அந்த தலைவர் நீங்களா இருக்கக்கூடாது?
சார் தலைவர் உருவானது நூறு வருஷம் அப்போனா இருந்தது சார். காந்தி காமராஜர் காலத்தில் இருந்தது சார். இப்போ தலைவர் உருவாகணும்னா காசு தான் சார் வேணும். காசு இருந்தால் எல்லாருமே ஒரு தலைவராக உருவாயினா சார்.
இன்னைக்கு அரசியல்ல வரணும்னா சீனியர்ஸ் நம்ம வராம இருக்கிறதுக்கு என்ன வழின்ற மாதிரி எல்லாம் பாக்குறத உணர முடியுது. உங்க பார்வை என்ன சார்?
ஒரு கூட்டம் இருக்கும் சார். அது எது செஞ்சாலும் ஒரு மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் அது தடுக்கிறதுக்கு தான் சார் இருப்பாங்க. அது வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர விட மாட்டாங்க சார்.
வணக்கம் நேயர்களே, உங்கள் கமலா மீடியா தொலைக்காட்சியில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் ரௌத்ரம் பழகு நேருக்கு நேர் புதுச்சேரியின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் சமூக அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இளைஞர் சமுதாயத்தை அடையாளம் கண்டு அடையாளப்படுத்துவதே இந்த நிகழ்ச்சி. ஒவ்வொரு மனிதனுக்கும் இளமை காலம் தொடர்ந்து பல்வேறு எதிர்பார்ப்புகளும் பல்வேறு அக்கறை உணர்வுகளும் அடிக்கடி வந்துவிட்டுத்தான் செல்கின்றன. ஆனால் அனைத்தும் செயல் வடிவம் பெறுகின்றனவா என்பதுதான் இப்போதைய கேள்வி. அந்த கேள்வியை கொண்டு புதுச்சேரியை நாங்கள் அலசினோம். ஆஹா, எத்தனை இளைஞர்கள் சமூக அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அப்பொழுதுதான் பார்க்க முடிந்தது. அடையாளம் கண்டோம், அழைத்து வந்தோம். உங்களோடு கருத்துக்களை பரிமாற இதோ சமூக சேவகர் திருவாளர் அருண் ஆல்பர்ட் அவர்கள். உங்களின் சார்பில் அன்போடு அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களோட வருகை எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.
நன்றி நன்றி சார்.
பொதுவா சமூக சேவை அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலையும் ஒரு சம்பவத்தை மையமா வச்சுதான் தொடங்குதுன்னு சொல்றாங்க.
Okay sir.
உங்களுக்கு உங்களோட அடிப்படையான இளமை கால வாழ்க்கை எப்படி தொடங்குச்சு எங்க நேயர்களோட நீங்க பகிர்ந்துங்க சார்.
சார், ஆரம்ப காலத்தில் வந்து ரோடேர்பேட்டை ரயில்வே லைனில் வச்சுட்டேன் சார். எங்கள் அப்பா பேர் எங்கள் அப்பா பேர் ஆல்பர்ட்டு, எங்கள் அம்மா பேர் தேவி சார்.
ம்
ரொம்ப கஷ்டம் கஷ்டமான சூழ்நிலை தான் நாங்கள் வளர்ந்தோம். எங்கள் அப்பா வந்து சாதாரண ஐஸ் வண்டி தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுவார் சார்.
ம்
எங்கள் அம்மா கட்டட வேலைக்கு போவாங்க.
ம்
அப்போ நான் ஒரு சம்பளம் ஒரு இரநூறுவா வாங்குவாங்க சார். எங்கள் அப்பா வந்து மது போதை பழக்கம் உள்ளவர்.
ம்
அவர் சம்பாதிக்க காசெல்லாம் அவர் இது பண்ணுவார். ஆரம்ப காலத்தில் ஒரு ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் ஸ்கூலில் படித்தேன் சார். அஞ்சாவது படிக்க வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அப்படியே வளர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆறாவதுலேருந்து வீரமாமணி ஸ்கூலில் படித்தேன் சார். சாதாரணமாக ஒரு நோட் புக்கு கஷ்டப்பட்டோம் சார். ஒரு ஹோம்ஒர்க் நோட்டுக்கும் சரி, ஒரு கைடுக்கும் சரி, அது வாங்கி தர முடியாம கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அதுக்கோசம் வேலைக்கும் போயிருக்கோம் சார். இந்த நோட் புக் வாங்குறதுக்கும் வேலைக்கு போய்க்கிறோம். ஸ்கூலில் சார் பனிஷ்மெண்ட் கொடுத்து வெளியே நிற்க வச்சுக்கிறாரு சார், ஒரு நோட் புக் கோசம். அந்த நோட் புக் கோசம் வேலைக்கு போனோம். வேலைக்கு போன இடத்துலையும் கஷ்டம் சார். வெள்ளிக்கிழமை வேலைக்கு போய் சனி ஞாயிறு வேலைக்கு போவேன் சார். அந்த நோட் புக் கோசம் அன்றைக்கி போனேன், முதல் நாள் வேலைக்கு போனேன். அந்த நோட் புக் வாங்க காசு கூட தரல சார், இழுக்கடிக்கப்பட்டு கொடுக்குது சார். ஒரு வாரம் சென்று தான் அந்த காசையே கொடுத்தாங்க. அதனால நான் பாட்டில் பொறிக்குன்னா நோட் புக் வாங்கி படிச்சுக்கிறேன் சார். இளமை காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன் சார்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய மாணவர் வாழ்க்கையிலையும் அப்பா அம்மாவோட வழிகாட்டுதல்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அமைவது இயல்பா அமைஞ்சிரும். ஆனா உங்க வாழ்க்கையில இந்த சூழல் கடுமையானதாக தான் நீங்க போராடி தான் இருக்கீங்க. சின்ன வயசுல வேலைக்கு போயிட்டு புத்தகம் வாங்குறதுக்கு ஒரு சம்பாத்தியம் எடுக்கணும்ன்ற அந்த ஆர்வமே உங்களை அடையாளப்படுத்தியதுன்னு சொன்னா அது மிகை கிடையாது. இப்ப இந்த சூழல்ல சின்ன வயசுலயே புத்தகம் வாங்குறதுக்கு கூட வேலை செய்யும் போது கூட காசு கொடுப்பதை அவர்கள் தள்ளி வைத்தார்கள்னு சொன்னீங்க. எவ்வளவு கொடூரமான நிகழ்வு. வழக்கமா அரசு பள்ளிகள்ல நம்ம படிக்கின்ற பொழுது புதிய புதிய நல்ல ஆசிரியர் பெருமக்களை நம்ம சந்திக்க முடியும். அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சார். ஆசிரியர் பெருமக்கள் சந்திச்சேன் சார். ஆசிரியர் வந்து நோட் புக் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அடிச்சு வெளியே நிற்க வைக்கிறாங்களே தவிர இருக்கிற ரெண்டு மூணு மணி தான் நிற்போம். அந்த ஆசிரியர் அந்த மனிதாபிமானம் இருந்ததுன்னா எதுக்கு நோட் புக் வாங்கி தரல, என்ன கஷ்டம்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு இது இல்லை சார்.
அன்றைய சூழல்ல.
அன்றைய சூழ்நிலை நிற்க வச்சாங்க தவிர உனக்கு என்னடா கஷ்டம், வா நோட்டு இல்லையா இந்த படி இன்னும் நல்லா படிச்சிருப்பேன் சார்.
ஏன்னா அந்த மாதிரி சூழல்ல உங்க மனசை தொட்ட ஆசிரியர்களும் பல பேர் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அனுபவம் இருக்கா?
இருக்கு சார். எங்க மேக்ஸ் சார் வந்து பாலசுப்ரமணியன் சாரு, படிக்காத பசங்க அந்த மார்க் கம்மியா எடுக்கிற பசங்களை ஸ்கூல்ல தங்க வச்சு அவர் செலவுலேயே ஃபுட்டுலாம் வாங்கி கொடுத்து அந்த பசங்களை பாஸ் ஆக்க அவர் டைம் ஒதுக்கிறாரு சார். அந்த மாதிரி ஆறு ஆசிரியர் இருக்கும்போது அந்த படிப்புல ஃபெயிலான பசங்களும் பாஸ் ஆகி மேல் வகுப்பு போய்க்கிறாங்க சார். அதெல்லாம் பெருமைப்பட விஷயம் சார். இந்த இப்போ நினைக்கிறேன் சார் அந்த ஆசிரியரை. ஏன்னா படிப்பே சுத்தமாக படிக்காதவங்களாம் இன்னைக்கு படித்து ஒரு நிலைமையில இருக்காங்கன்னா சார் தான் சார் காரணம்.
கண்டிப்பா சார். பொதுவா பெற்றோர்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்தீங்க. உங்க பெற்றோர்கள் எந்த மாதிரி இருந்தா இன்னும் மகிழ்ச்சியை தந்திருக்கும்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்க பெற்றோர்களை பத்தி ஒரு அறிமுகம் கொடுங்க.
சார் எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்களை படிக்க வைக்கணும்னு அந்த இதெல்லாம் இல்லை சார். எங்கள் அப்பாவுக்கு அந்த ஆசை இல்லை. எங்கள் அப்பாவுக்கு வந்து தொழில் பண்ணும்போது எங்கள் கூடயே இட்டுன்னு போவார். வெளியே சுற்றி பார்க்கணும், பசங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சே தவிர அந்த படிக்க வைக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கு நான் அனுப்பல. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த பொருள் எதுவுமே ஒரு சாதாரண ஒரு மூக்குத்தி சின்ன கம்பல் தான் போட்டிருப்பாங்க. ஒரு தீபாவளிக்கு ஒரு துணி எடுத்தா கூட காசு இல்லாமல் சின்ன ஒட்டு மூக்குத்தி அடமானம் வச்சு சண்டை மார்க்கில் துணி எடுத்து கொடுப்பாங்க சார். சாப்பாட்டுக்கு ரொம்ப கடினப்பட்டு வளர்ந்தோம் சார். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டம் சார். எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நேரத்தில் முதலார்பட்டில் கிருஷ்ணா மண்டபம்னு ஒரு மண்டபம் இருந்தது சார். அந்த மண்டபத்தில் தான் எங்களுக்கு ஒரு பல வேளை சாப்பாடு போட்டுக்குது, பல வேளை அவங்க மாட்டிருக்கிறோம் சார். எந்த ஊருன்னு தெரியாமல் யாரும் கேட்டு விசாரிச்சு தெத்தி விட்டுக்கிறாங்க சார். பசியில வயிறு காஞ்சி போய் படுத்ததும் உண்டு சார். அந்த மாரி குடும்ப கஷ்டம் சார். குடும்ப கஷ்டம் அந்த அளவுக்கு கஷ்டத்தில் வாழ்ந்து வந்தோம் சார். எங்கள் வீட்டில் கரண்ட்லாம் கிடையாது அப்போனா, சாதாரண விளக்கு தான். அந்த விளக்கு வச்சு தான் படிப்போம் நாங்கள். அந்த விளக்கு வச்சு படிச்சு தான் பத்தாவது வரைக்கும் போயிட்டோம் சார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்ததால படிப்பை கண்டினியூ பண்ண முடியாமல் பீச்சில் கடைக்கு வந்தேன் சார். வேலைக்கு வந்தேன். அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து சொந்தமாக கடை வச்சு இன்னைக்கு தொழில் பண்ணிட்டு அதில் இருக்கிற காசை சமூக சேவை பண்ணுகிறேன் சார்.
நிச்சயமா சார். அடுத்த வேளைக்கு உணவு கிடைப்பதிலே கூட கடினமான ஒரு சூழலை எதிர்கொண்டு வாழ்க்கையை பயணித்தது வந்து கண்களை குளமாக்குகிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அதே சமயத்துல உங்களுக்கு நண்பர்கள் வட்டம் ஒன்று இருக்கும். அந்த நண்பர்கள் எப்படி அமைஞ்சாங்க? கல்லூரிக்கு கல்லூரிக்கு அதாவது படிப்பு நிலையில அமைஞ்சாங்களா, பழக்க வழக்கத்துல அமைஞ்சாங்களா? இன்று வரையிலும் அந்த நண்பர்கள் பற்றி உங்க அனுபவம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்னோட பழக்க வழக்கத்துலையும் அமைஞ்சிக்கிறாங்க, பழக்க வழக்கத்துல அமைஞ்சிக்கிறாங்க சார். நம்ம வந்து செயல்பாடு, நம்ம சமூக சேவை, அதனால பல ஃப்ரெண்டுங்க நான் அமைஞ்சிக்கிறாங்க. ஆனால் யார்ட்டையும் அதிகமாக வச்சுக்க மாட்டேன் சார். பார்க்குறாங்களா என்னன்னா என்ன அதிகமாக க்ளோஸ் வச்சுக்க மாட்டேன். இன்னொரு பழக்கம்னா எனக்கு மது அருந்துற பழக்கமும் கிடையாது, ஸ்மோக்கிங் பழக்கமும் கிடையாது, பசங்க கூட சுத்துறது அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. நாளைக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், இன்னைக்கு இந்த வியாபாரம் பண்றோம், நாளைக்கு இன்னும் பத்து ரூபா சம்பாதிக்கணும், எந்த வழியில போகலாம், எப்படி சம்பாதிக்கலாம், அந்த டார்கெட்ல போயிடுவோம் சார். பசங்க கூட எங்கேயுமே டைம் சேவ் பண்ண மாட்டேன். பசங்களுக்குன்னா என் குழந்தைகளை இட்டுன்னு வெளியே போவேன், ஒரு என்ஜாய்மெண்ட் போவேன். எப்படியும் பசங்க வந்தாங்களா பேசுவோம், கொள்ளுவோம், அவ்வளோதான் சார். வெளில எங்கேயுமே ஒரு இது கிடையாது சார்.
நிச்சயமா நண்பர்களால தொந்தரவு இல்லை. ஏன்னா நண்பர்கள்னாலே ரெண்டு வகை உண்டு.
இல்லை சார்,
ஒன்று நமக்கு தொந்தரவாக இருப்பார்கள், அல்லது நாம் அவருக்கு தொந்தரவு ஏற்படுத்துவதாக மாறிவிடும். பொதுவா ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு மாணவனா நீங்க வெளியில வரும்போது வாழ்க்கையில என்ன உணர்ந்தீங்க? உங்க கல்வியை முடிச்சுட்டு சமூகத்துக்கு வந்துட்டீங்க, என்ன முடிவு பண்ணிட்டு வந்தீங்க கல்லூரியில இருந்து, அந்த பள்ளியில இருந்து?
இல்லை பள்ளிலேருந்து குடும்ப கஷ்டம் தான் சார் வெளியே வந்தேனே.
அடுத்த வேலைக்கு சாப்பாடுக்கு வழி இல்லை, அம்மாவை பார்த்துக்கணும், அப்பா இறந்துட்டாரு, அம்மாவை பார்த்துக்கணும், பத்து ரூபா சம்பாரிச்சு அம்மா கஷ்டம் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அம்மாவை கஷ்டம் இல்லாமல் வளர்க்கணும், எப்படி இந்த வாழ்க்கையில முன்னேறணும், பத்து ரூபா எப்படி சம்பாதிக்கணும், அடுத்தது எப்படி சேமிச்சு வைக்கணும், அம்மாக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும், அந்த டார்கெட்ல ஒரு உண்டி போட்டு அப்படியே ஒரு வாழ்க்கையை வளர்த்துன்னு போவோம் சார். வருஷத்துக்கு ஒரு உண்டி போடுவோம் சார். அந்த உண்டி எடுத்து நம்மளுக்கு தேவையானதை வாங்குவேன். இப்போ ஒரு உப்பளத்தில் உண்டி போட்டு ஒரு இடத்த வாங்கி அம்மா அங்கே தான் சார் வச்சுன்னு இருக்கிறோம். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயின்னே இருக்கணும் சார். அடுத்தவங்க இதை பார்க்கணும், நம்ம வழி நம்ம ஒரு வழியை உருவாக்கி அந்த வழியில பயணிச்சுன்னு அடுத்த ஒரு இது போகணும்னு சொல்லிட்டு என்னோட ஐடியா சார் வேணும் சார்.
நிச்சயமா ஒரு மாணவ பருவத்திலிருந்தே சேமிக்கின்ற பண்பு ரொம்ப அற்புதமான குணம். அது சிறிய அளவுல வருமானம் இருந்தாலும் அதை சேமித்து மிக உயரிய இடத்தை பெற வேண்டும் என்கின்ற சிந்தனை வந்தது ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது. அதே சமயத்துல கடற்கரையில வேலைக்கு வந்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அங்க வேலைக்கு வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடந்தது? சமூக சேவையை நான் செஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான சமூக சேவை செய்றீங்க?
நான் பத்தாவது முடிச்சுட்டு ஆரோக்கியநாதன் என்றவர்கிட்ட வேலைக்கு வந்தேன் சார். பலூன் ஷூட்டிங் சார். இப்போ பீச்சில் பலூன் சொல்ற ஷூட்டிங் வந்தேன். அவரோட அணுகுமுறை இப்போ வந்து நம்ம சம்பாதிக்கிறத வந்து பிடிச்சி வச்சிருந்த ஒரு நம்ம வருமானத்தை வந்த சம்பளமே சில பேர் தரமா சார். எவ்வளோ சம்பாரிச்சாலும் இதான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருப்பாங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊழியம் கொடுத்தாரு. அவரை பார்த்து நானும் அவரை பார்த்தேன். அப்போ அவர் ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்கன்னா நானும் அவர் கட்டாயத்துக்கு பண்ணியிருப்பேன். ஆனால் அவருக்கு அந்த பழக்கம் இல்லாத நானும் அந்த இதை பயணிச்சுன்னு அவர் கூட சிறந்தா போயிட்டேன். அதுல இருந்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து வர வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சு அவர்கிட்ட வேலை செஞ்சுன்னு அவர் கடை வச்சேன் சார். ஆனால் அவர்கிட்ட அந்த வேலையை விடல சார். அவர்கிட்ட வேலை செஞ்சுக்கின்னு சொந்தமா ஒரு கடை வச்சேன். அதையும் பார்த்து நான் அவர்கிட்ட இன்னும் நான் பயணிச்சுன்னு இருக்கிறேன் சார்.
இப்போ சமூக சேவை தொடங்கினேன் அங்க இருக்கும்போது அப்படின்னீங்க. எந்த மாதிரியான சமூக சேவை செய்றீங்க? சமூக சேவை செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு எந்த சூழல்ல வந்தது? பொதுவா பாத்தீங்கன்னா சமூக சேவைன்னு ஆரம்பிப்பாங்க, அரசியல்னு கால் வைப்பாங்க, பணம் பதவின்னு போயிடுவாங்க, எங்கிருந்து வந்தோம் என்பது மறந்தே போய்விடும். நீங்களும் அப்படித்தானா?
சார் நாங்கள் வந்து சமூக சேவை வந்து அரசியல் நோக்கத்தோசம் பண்ணல சார். நான் பத்தாவது வேலையை முடிச்சு படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு வரும்போது நான் சம்பாதிக்கிற காசுல காசு இருக்கும் போதுனா பசின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஸ்கூல் பசங்க நிறைய பேர் பேக் கீஞ்சி போவாங்க, மறுநாள் பார்க்கும்போது அவங்களோட பேக் வாங்கி தருவது, செருப்பு வாங்கி தருவது. என்னோட இதுனா அப்படிதான் சார். எங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சு காசு வச்சிருந்தாங்கன்னா அது சமூக சேவை வேற சார். நலத்திட்டம் உதவி வாங்குறது, அதை வாங்குறது, பேரிடர் காலத்துல உதவி பண்றது, அவர் பிறந்த நாளைக்கு உதவி பண்றது, நான் அப்படி கிடையாது சார்.
என் மொபைல் சார்ஜிங் போட்டுக்கிறேன்.
நான் சாப்பாடுக்கே வழி இல்லாதவன் சார். எனக்கு அரசியலுக்கும் எனக்கும் அது கிடையாது சார்.
அவன் தான்
என்னோட சேவை வந்து பஸ்தர்களுக்கு உணவு கொடுக்கணும். நீ நூறு பேருக்கு கொடுக்குறேன், நாளைக்கு இரநூறு பேருக்கு கொடுக்கணும் சார். எனக்கு அரசியல் நோக்கம் எதுவும் கிடையாது சார்.
ஜெகதீஷ்.
இப்போ எப்போ ஒரு அமைப்பு தொடங்கினாலும் அதன் மூலமா நம்ம மக்களை அணுகி அவங்க கிட்ட இருந்து பொருளாதார உதவி பெற்று தான் செய்ய முடியும். நீங்க எப்படி சார்?
நம்ம அமைப்புனா இது இல்லை சார். நம்மளுக்கு வந்து பசி பசின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாசமா நான் வந்து சமூக சேவை செஞ்சேன் சார். என் சொந்த காசுல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தண்டல் வாங்கினேன் சார். வாங்கி இந்த கோடை வெயில் அதிகமாக இருந்ததால தொடர்ந்து ஒரு மாசம் செஞ்சேன் சார். இந்த சாலை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுற காவல்துறை, தூய்மை பணியாளர், வயசானவங்க, வெயில கஷ்டப்படுற வயசானவங்களாம் ஜூஸ் போட்டு ஐஸ் பாக்ஸ் என் டூ வீலர்ல கட்டிக்கின்னு ஒரு ஒரு மாசம் தொடர்ந்து செஞ்சேன் சார். அந்த ஒரு மாசமா செய்யும் போது தொடர்ந்து இதை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் இருந்தது சார். அந்த டார்கெட் என்கிட்ட காசு இல்லை, ஆனால் எப்படி கொண்டு போறதுன்னு நினைச்சேன். இணையதளத்துல வந்து ஒரு சகோதரி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து என் சார்பா உணவு கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுல தொடர்ந்து சார் பெஸ்ட். அது தொடர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே எனக்கு பிறந்த நாள், எங்க அப்பா இறந்த நாள், இந்த உங்க தேடல் சேவகன் மூலியமா தேடல் சேவகன் சொல்ற பேரை வச்சு ஒரு அடையாளமா போறோம் சார்.
தேடல் சேவை சேவகன்
தேடல் சேவகன், தேடல் சேவகன் சொல்ற அடையாளமா போறோம்.
ம்
அதன் மூலியமா இந்த இதை வச்சு நீங்க செய்யுங்க. இங்க இருந்து இங்க ஒன்றும் இல்லை sir, France, Malaysia, Dubai, Indonesia, பல வெளி மாநிலத்திலிருந்தும் ஃபோன் அடிச்சு இப்போ இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஃபாலோ பண்றாங்க சார்.
அயல் நாடுகள்ல இருந்தும் உதவிகள் வருது.
அயல்நாடுகளும் நிறைய உதவி பண்றாங்க.
நிச்சயம்.
இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணும்போது எங்கள் இந்த நிகழ்ச்சி உங்க மூலியமா இயலாதவர்களுக்கு உணவு கொடுத்துருங்க அப்படி சொல்லும்போது தொடர்ந்து பயணிச்சுன்னு இருக்கிறோம் சார்.
ம் ம் பொதுவா கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒரு உதவி செய்கிறார், அந்த பணம் உங்களுக்கு வந்து சேருது. நீங்க பல பேருக்கு பொருளாதார உதவி இல்லாம உணவு ரீதியான உணவு செய்றீங்க. இது செய்தீங்கன்றதுக்கு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
சார் நம்ம தொடர்ந்து செய்யறோம். நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறோம், அது வந்து விளம்பரத்துக்கோசரம் கிடையாது.
ம் ம்
அதை இணையதளத்துல பதிவு விடுறோம்.
ம்
அதை பார்க்கறவங்க தான் எனக்கு ஃபோன் அடிச்சு உங்களுக்கு உணவு கொடுன்னு சொல்றாங்க.
ம்
எங்களுடைய இந்த தேடலோட வீடியோ வந்து இயலாதவர்களுக்கு தொடர்ந்து உணவு கிடைச்சுன்னு இருக்குது.
ம்
எங்களோட நோக்கம் விளம்பர நோக்கம் இல்லை, உணவுக்கான நோக்கம்.
ம் பொதுவா பாத்தீங்கன்னா சமூகத்தின் மீது நீங்க ஒரு சிறு பகுதியை சார்ந்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட வந்திருக்கீங்க. இதே நீங்க அடுத்தடுத்த கட்டத்துல அரசியல் விமர்சகராகவோ அமர்ச அரசியல் பார்வையாளராகவோ அரசியல்ல பார்ட்டிசிபேட் பண்றவராகவோ நீங்க ஆனீங்கன்னா எவ்வளவு பேருக்கு பயனுடையதா இருக்கும். இன்னைக்கு அரசியல்ல வரணும்னா சீனியர்ஸ் நம்ம வராம இருக்கிறதுக்கு என்ன வழின்ற மாதிரி எல்லாம் பாக்குறத உணர முடியுது. உங்க பார்வை என்ன சார்?
சார் அரசியல்ல வந்து சாதாரண சமூக சேவையில ஒண்டி வந்துட முடியாது சார். காசு இருக்கணும் சார். காசு இருந்தா தான் அரசியல் சார். படிப்பு தேவையில்ல, குவாலிஃபிகேஷன் எதுவுமே தேவையில்ல சார். காசு இருந்தா போதும். இன்னைக்கு எம்எல்ஏ சார். எங்கள்கிட்ட அந்த காசுனா எங்கள்கிட்ட கிடையாது சார். அந்த அரசியல் நோக்கமும் கிடையாது சார். எங்களுக்கு தேவை பசிக்கு உணவு சார். தொடர்ந்து நம்ம அதான் சார் செஞ்சுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து அரசியல்ல வந்து தான் இடத்த பிடிச்சி வச்சிருப்பான், அந்த இடத்த யாரும் பிடிக்கூடாதுன்றதுக்கோசம் ஒரு கூட்டம் இருக்கும் சார். அது எது செஞ்சாலும் ஒரு மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் அதை தடுக்கிறதுக்கு இதுதான் சார் இருப்பாங்க. அது வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர விட மாட்டாங்க சார். அது நிறையா எப்படி அவரை பழி சொல்றது, எந்த வழியில அவரை மாட்டி விடுறது, எப்படி அவர் முட்டுக்கட்டை போடுறது, அதையும் தாண்டி வளர்ந்தாருன்னா மறந்து கொண்டே கொண்டு போவோம் சார் இந்த அரசியல் வாழ்க்கை.
ம்.
சேவை தேடகன் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கிறதா சொன்னீங்க. இப்போ ஒருத்தவர் அதில் உங்களை அணுகணும்னா இன்ஸ்டாகிராம்ல மட்டும்தான் பார்க்கணுமா? ஏன்னா எல்லாருக்குமே படிப்பறிவுலாம் இருக்காது. சில பேர் வந்து நேராக உங்களை வந்து பார்த்து கொடுக்கணும், இல்லை உங்களை அணுகணும் அப்படின்னு நினைச்சா எங்க வந்து உங்களை பார்க்கணும்?
நான் பீச்சில் கடை வச்சிருக்கிறேன் சார்.
ம்
எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு ஃபோன் அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்லேயும் வைப்பேன். நம்மளோட குரூப் வாட்ஸ்அப் குரூப்லேயும் போடுவேன். ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே இணையதளத்தில் வரும் சார். இப்போது ஒருத்தவங்க வந்து பிறந்தாலும் சொல்லிட்டு வைக்கிறாங்க. அது இணையதளத்தில் வந்து யாருமே தெரியாது. நீங்கள் நீங்கள் பிறந்த நாளைக்கு செய்ய சொல்லுவீங்க, நீங்கள் என்னோட வீடியோவை ஸ்டேட்டஸாக வைப்பீங்க. இப்போ அந்த ஸ்டேட்டஸை உங்கள் ஃபேமிலி பார்ப்பாங்களா சார், உங்களை சார்ந்தவங்க பார்ப்பாங்களா சார்? அந்த சார்பாக அப்படியே அப்படியே ஒரு டொனேட் ஆகி எல்லாருக்கும் ஒரு பரவல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு இதுமாதிரி செய்யணுங்க, எங்களுக்கும் செய்யணுங்க, எங்கெங்க இருக்கிறீங்க, எப்படிங்க செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கனெக்டர் வருவாங்க சார்.
ம் பொதுவாக இந்த மாதிரி நீங்க இப்போ பயணிக்கிறீங்க, இது அடுத்த நிலைக்கு எப்படி கொண்டு போக போறீங்க?
சார் அதுக்கு அடுத்தது ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணணும் சார். ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம தேடி போய் சாப்பாடு கொடுத்து ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல இங்கே உணவு கிடைக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு அங்கே நம்ம தேடும் போது சில பேர் கிடைக்க மாட்டாங்க சார். சில பேர் பாத்ரூம் போயிருப்பாங்க, வேற எங்கேயாச்சும் போயிருப்பாங்க சார். அந்த மாதிரி நேரத்தில் சாப்பாடு கிடைக்காதவங்க இந்த இடத்துல வந்தால் சாப்பாடு கிடைக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வர வச்சு அவங்களுக்கு பசி ஆற்றணும் சார்.
தேடல் சேவகன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஃப்ரேம் பண்ணது ரொம்ப அற்புதமா இருக்கு. இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
சார் நம்ம வந்து தேடல் வந்து நம்ம தேடி போய் செஞ்சுன்னு இருந்தோம், தொடர்ந்து தேடி செஞ்சுன்னு இருக்கிறோம்.
ம்
இந்த தேடலில் வரணுன்றதுக்கோசம் தேடல் நம்ம தேடி போகிறோம், நம்ம சேவை செய்கிறோம். இதை பேராக வச்சா நல்லாங்கன்னு சொல்லிட்டு நான் போகிற பாதையே பேராக வச்சுட்டேன் சார்.
அருமை சார். இப்போ உணவு தேவைப்படுறவங்க பல இடங்கள்ல இருப்பாங்க. ஏன்னா வறுமையில் இருக்கிறவங்க, கைவிடப்பட்டவர்கள், அடுத்த வேலைக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாத நோய்வாய்ப்பட்டவங்க, வயதானவங்க, இப்படி பல பேர் வந்து சிக் சிக்கல் இருக்கிறாங்க, உணவு சிக்கல். அவங்க உங்களை பார்த்து வந்து வாங்க முடியாது இல்லையா? நீங்கள் அவங்கள போய் பார்த்து கொடுக்குறீங்கன்னா எப்படி அவங்களுக்கு தெரியும்? நீங்கள் எங்கெங்கே போய் கொடுக்குறீங்க? ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அங்கே கூட அசம்பிள் ஆகி உங்களை சந்திச்சு வாங்கிப்பாங்கல்ல. எங்கெங்கே நீங்கள் உணவு கொடுக்குறீங்க?
நம்ம வெளி ஃபுட்டு வந்து அலோடு கிடையாது சார். நம்ம ஃபுட்டு வந்து வயசானவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கடையிலே செய்கிறோம் சார். கீரை சாதம், பீட்ரூட்டு, கேரட்டு, ஒரு நாளைக்கு காரக்குழம்பு, ஒரு நாளைக்கு சாம்பார், இது தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்கிறோம் சார். இப்போ வந்து பழங்குடியினர் வந்து பீச்சில் கடை வச்சுருக்காங்க. இந்த விசேஷ நாளில் பீச்சுக்கு வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது பழங்குடியினர்கிட்ட ஆரம்பிப்போம் சார். நம்ம பார்க்கிட்ட பழங்குடியினர் ஆரம்பித்து அப்படியே பெருமாள் கோயில், பீச்சு பெருமாள் கோயில், அப்படி போனால் கப்ஸு கோயில், கப்ஸு கோயிலேருந்து இது என்ற இது என்ற கோயில் கொண்டு போக மாட்டோம் சார். அந்த இது என்ற கோயில் வந்து சாப்பாடு கொடு பல பேர் சாப்பாடு கொடுக்கறதால அந்த சாப்பாடை மிஸ்யூஸ் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு செய்கிறோம் சார். பத்து ரூபாய்க்கு போய் விற்கிறாங்க சார் ஒரு கடையில் போயிட்டு. தண்ணி பாட்டிலும் சரி, சாப்பாடும் சரி, அந்த இது இது என்ற கோயிலை தவிர்த்து மீதி எல்லாத்துலேயும் போவோம் சார். இந்த கப்ஸு கோயிலேருந்து சம்பா கோயில், சம்பா கோயிலேருந்து மணப்புலா கோயில், மணப்புலா கோயில் அதை சுற்றி வட்டாரம் ஃபுல்லாக கொடுப்போம் சார்.
அதாவது வெள்ளை நகரம் முழுவதுமாக நீங்கள் உணவு வழங்குவதில் கவனமாக இருக்கீங்க.
அது கவனம் இருப்பேன் சார்.
நீங்களாகவே கொண்டு சென்று கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்,
அங்கே இருக்கிறவங்க உங்ககிட்ட வாங்கி பயனடைகிறாங்க.
அங்கே கொடுப்போம் சார். அதுக்கப்புறம் வந்து உணவு அதிகமாக கொடுக்க சொன்னாங்கன்னா ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் சார், ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். இப்போ ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்க சொல்கிறாங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் தான் சார் கொடுக்க முடியும்.
ம்.
இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, சார் என்னால் ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் கொடுங்கன்னு சொன்னால் இது லோக்கலில் கொடுக்காம ஜிப்மருக்கு போவோம் சார்.
ம்.
ஜிப்மரில் வந்து எத்தனை மணிக்கு உணவு கொடுத்தாலும் டப்பாவை பிரித்து அப்பயே சாப்பிடுவாங்க சார். அந்த அளவுக்கு பசியில் ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு ஷிஃப்ட் வந்துன்னே இருப்பாங்க சார். அங்கே ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் டைமிங் கிடையாது சார்.
ம். ம்.
சாப்பாடு எப்போ இது பண்ணாலும் ஜிப்மரில் போய் அதிகமாக வந்தால் ஜிப்மர் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் கொடுப்போம் சார்.
நிச்சயம்.
கம்மியாக வரும்போது லோக்கலில் கொடுப்போம் சார்.
நிச்சயமா. ரெண்டாவது, உங்களை வந்து பார்த்து உங்களுக்கு பொருளாதார உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒன்று இன்ஸ்டாகிராமில் பார்த்து உங்கள்கிட்ட ப பரிமாறலான்னு சொன்னீங்க. அடுத்து உங்களோட மொபைல் நம்பரில் வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஜிபே மணிலேயோ உங்களுக்கு அனுப்பலான்னு சொன்னால் உங்கள் மொபைல் நம்பரை பகிர்ந்துக்க முடியுங்களா?
பகிர்ந்துக்கலாம் sir.
சொல்லுங்கள்.
Nine zero nine zero four seven seven one seven four double nine sir.
பொதுவாக பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான நிகழ்வுகளுக்கு உங்களை வந்து இப்போ பார்த்து கொடுக்குறாங்க? நீங்கள் சொன்னீங்க பர்த்டே கொடுக்குறாங்க, நினைவு நாள் கொடுக்குறாங்க, கல்யாண நாள் கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்க.
ம்
பொதுவாகவே சில பேர் பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்கிறத ஒரு குறிக்கோளாக வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரியானவங்க உங்களை அணுகுறாங்களா?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
ம்.
சில பேர் நிகழ்ச்சி கொடுப்பாங்க சார். அப்பாவுக்கு இறந்த நாள், குழந்தைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு பிறந்த நாள். சில பேர் என்ன செய்வாங்க, என்கிட்ட காசு இருக்குது இதை வச்சு உணவு கொடுங்க, வயசானவங்களுக்கு போர் வாங்கி கொடுங்க, வயசானவங்களுக்கு புடவை வாங்கி கொடுங்க, வயசானவங்களுக்கு வேட்டி சட்டை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு என்ன தேவை தேவை என்கிட்ட சொல்லுங்க, நான் வாங்கி தரேன், உங்கள் சார்பாக கொடுத்துருங்கன்னு சொல்லிக்கிறாங்க சார்.
ம்.
பல பேர் அந்த ஃபங்க்ஷன் கொண்டே கொடுக்கல சார்.
ம்.
காசு உள்ளவங்க இயலாதவங்களுக்கு கொடுக்கணும்னு அந்த எண்ணம் இப்போ வந்துருச்சு. தேடல் சேவைகள் ஆரம்பிச்சதுலேருந்து அந்த சேவை எண்ணம் யாரான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் பழக்கப்படுத்திட்டோம். பழ பல பேர் செய்கிறாங்க சார்.
இப்போ நம்ம நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் பங்கேற்றதுக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ பேர் வந்து சந்திக்கிறாங்கன்ற அளவே நீங்கள் பிரமிச்சு போவீங்க. அப்போ உங்களை கடற்கரையில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இருக்கிற இடத்த கொஞ்சம் சொல்லுங்களேன். எந்த நேரத்தில் அங்கே இருப்பீங்க, எப்போ வந்தால் உங்களை பார்க்கலாம்?
சார் அப்போ வந்து வியாபாரத்தில் வந்து அதை சொல்ல முடியாது சார்.
ம்.
இப்போ வந்து கடை வச்சுன்னு இருக்கிறோம், டப்புன்னு ஒரு பொருள் காலியாகும்.
உங்களோட கடை எங்கே இருக்குது? பீச் அப்படிங்கிறது ஒரு நீளமான பகுதி.
என் கடை வந்து கா காந்தி ஸ்டாச்சுக்கு ஏற்ற மாரி நேரு சிலைக்கு ஏற்ற மாதிரி food court sir, municipality food court நூற்றி முப்பது கடை இருக்குது சார்.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ம்.
அங்கே யூனியனில் லீடராக இருக்கிறோம்.
ம்.
அது இல்லாமல் வியாபாரம் அங்கே வியாபாரம் பண்ணுகிறோம்.
ம்.
இப்போ வந்து அதே இடத்துல இருக்க முடியாது சார்.
ம்.
இப்போ வந்து அங்கேருந்து மார்க்கெட்டுக்கு போவோம், தம்பிங்களுக்கு ஸ்கூலில் விடுவாங்க, வீட்டுக்கு போவோம், டியூஷன் கிட்டுன்னு போகணும், பசங்களுக்கு கிரவுண்டு கிட்டுன்னு போகணும்.
இப்போ உங்ககிட்ட நேரம் முன்னாடி வாங்கிட்டா நீங்கள் நிச்சயமாக அந்த நேரத்தில் இருப்பீங்க.
கண்டிப்பாக.
அங்கே வந்து உங்களுக்கு பொருளாதார உதவியை செய்யலாம் நிச்சயமாக.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
அடுத்தது, பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நம்மளோட மனசு கட்டுக்குள்ளே இருக்காது. எப்படியாவது அரசியலில் வந்துடணும்னு தோணும். நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அரசியலில் ஆர்வம் இல்லைன்றீங்க. ஏன் பின்னாடி ஆர்வம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா? ஒரு தலைவர் சொன்னார், ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு நூறு வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னார். ஏன் அந்த தலைவர் நீங்களா இருக்கக்கூடாது?
சார் தலைவர் உருவானது நூறு வருஷம் அப்போனா இருந்தது சார், காந்தி காமராஜர் காலத்தில் இருந்தது சார். இப்போ தலைவர் உருவாகுனா காசு தான் சார் வேணும். காசு இருந்தால் எல்லாருமே ஒரு தலைவராக உருவாயினாங்க சார். நம்மள்ட்ட காசு இல்லாமல் சமூக சேவை செஞ்சு தான் தலைவராக இப்போ இல்லை சார். லாஸ்ட் வரைக்கும் இந்த நிலைமையில தான் சார் இருப்போம், சமூக சேவையில் தான் சார் இருப்போம். நான் இப்போ அப்பா அம்மா எதுவுமே சேர்த்து வச்சுட்டு போகல சார். நானும் வந்து எனக்கும் அந்த பிஸ்னஸ் கிடையாது. நான் சாலை சாதாரணமாக சாலையோரத்தில் கடை வச்சுன்னு இருக்கிறேன். எனக்கு வந்து கோடி கணக்கெல்லாம் கிடையாது. நான் தெருக்கோடி, நான் கோடி கணக்கில் பிறந்ததான் சார் அரசியல்.
நிச்சயமா இந்த கருத்துல ஒரு முரண்பாடு இருக்கு.
ம் சொல்லுங்கள் சார்.
சமுதாயத்தில் நான் உழைக்கிறேன், என்னிடம் பணம் இல்லை, நல்ல மனம் இருக்கிறது என்ற முடிவை நீங்கள் எடுத்துவிட்டால், இதே அரங்கத்துல வரும் நாள்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ அமைச்சராகவோ கூட நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்வதற்கு நல்ல கால்கோள் விழாவாக கூட இது இருக்கலாம். நீங்க அடிக்கடி சுட்டிக்காட்டுவது பணம் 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 என்று சொல்கிறீர்கள். இது உங்கள் தனிப்பட்ட அபிப்பிராயமாக தான் பார்க்கப்படுது. சமூகம் என்பது உங்கள் சேவைக்குத்தான் அன்பை பரிமாறுது. புதுச்சேரி மாநில பிரதேசத்தை பார்க்கும்போது நான்கு பிராந்தியங்கள் இருக்கு. புதுச்சேரி, காரைக்கால், மாகே, யானாம். நீங்க இங்க சேவை செய்றீங்க. நம்ம சார்ந்த மற்ற பகுதிகள்லையும் வறுமையில் இருக்கவங்களுக்கு சேவை செய்கிற எக்ஸ்பான்ஷன் ஐடியா இருக்குங்களா?
இருக்குது சார். நம்மளோட சேவை பேர் தேடல் சேவகன். இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். முதல்ல இங்கே தேட ஆரம்பிச்சுக்கிறோம். நம்மளது படிப்படியாக வளர்ந்துருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேவை அங்கே போய் சேரும் சார். நம்ம சேவை வந்து இப்போ ஆரம்பித்து பிராந்தியம் எந்த பிராந்தியமாக இருந்தாலும் சார் அங்கே ஒரு கிளையை உருவாக்கி அங்கேத்திய புதிய சேவைகளை உருவாக்கி நம்ம தேடல் சேவகன் அங்கேயும் பயணிக்கும் சார்.
நிச்சயமா. பொதுவாக ஒரு தனி மனுஷனோட பார்வையில் வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கிறது நம்பிக்கை. அது உங்ககிட்ட நிறையவே இருக்கு, நிறைய தேடுறீங்க. அரசியல் நோக்கத்தில் இதை நான் செய்யலைன்னு சொல்றீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தெளிவான பார்வை. ஆனால் அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பசிப்பிணியை மட்டும் நோக்கிறதுக்கு அப்பாற்பட்டு சமூகத்துக்கே செயல்படணும், சமூகத்துக்காக போராடணும் அப்படிங்கிற எண்ணம் ஃப்யூச்சரில் வர்றதுக்கான வாய்ப்புகளை பற்றி நீங்கள் எப்போது யோசிச்சதுண்டா?
சார் யோசனை இருக்குது சார். நம்ம போகிற போக்கில் போவோம் சார். ஒரு சாதாரணமாக ஒரு நரிக்குற பெண்ணு, மணி விற்கிற பொண்ணு ஒரே ஒரு நல்ல வாழ்க்கை மாறிக்குது சார். அந்த மாரி வாழ்க்கை எப்போ யாருக்கு மாறும்னு சொல்ல முடியாது சார். அது வந்து இயல்பாக கிடைக்கும் போது அதை நம்ம பயன்படுத்தின்னு போவோம் சார்.
நிச்சயமா என்னென்ன சூழல் எப்பப்போ அமையுதோ அப்படி பயணிக்க போறேன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
ஓகே.
எதுவும் எது எது எதிர்பார்த்து போகல சார்.
பொதுவா நிச்சயமா
எதிர்பார்க்காம ஒரு நடக்கிறது விபத்து. அந்த விபத்துமே தான் சார் இப்போ இன்னைக்கு எல்லாமே சாதாரணமாக ஒரு விபத்து மாரி தான். அவங்க வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றம் உருவாச்சோ அந்த மாதிரி ஒரு விபத்து மாரி ஒரு மாற்றம் உருவாச்சுன்னா அதை பயணிச்சுன்னு போவோம் சார்.
உங்களை மாதிரி பல இளைஞர்கள் சேவை செய்யணும்னு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை, வழிகாட்டுதல் என்ன சார்?
சார், சேவை செய்கிறதுக்கு காசுனா முக்கியம் கிடையாது சார். செய்யணுன்ற குணம் தான் சார் முக்கியம். இப்போ வந்து நம்மள்ட்ட காசு இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இருந்தாலே ஒரு ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுத்தாலே அது சேவை தான் சார். ஆனால் நான் வந்து தேடல் சேவகன் ஆரம்பிச்சிலேருந்து நம்ம சேவையில் பல இளைஞர்கள் தான் சார் சேவை செய்கிறாங்க. பல இளைஞர்கள் வந்து தவறான வழியில் வந்து ஒரு பார்ட்டி அந்தமாரி இப்போ எல்லாத்தையும் தவிர்த்துட்டு வயதானவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தேடலில் தினமும் ஃபோன் அடித்து சொல்லும் போது நம்ம தேடலை ஆரம்பித்ததே ரொம்ப மகிழ்வாக இருக்குது சார். நம்ம வந்து தேடல் சேவகன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சேவை செஞ்சுன்னு இருக்கிறோம். நம்ம சேவைக்கு இன்னும் உற்சாகப்படுத்துகிற மாரி கமலா தொலைக்காட்சியில் நம்மளை வந்து நம்ம சேவையை வந்து விரிவுபடுத்தி கேட்டுக்கிறாங்க. இளைஞர்கள் சேவை மீது காதல் கொண்டு பல இளைஞர்கள் சேவையில் ஈடுபடுத்திக்கொள்ளணும். இந்த வாய்ப்பு கொடுத்த கமலா டிவி தொலைக்காட்சிக்கு தேடல் சேவகன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம சிறப்பு விருந்தினரை பார்த்தோன்னு சொன்னா, அடிப்படை வாழ்க்கையில பொருளாதாரத்துல பின்னடைவு இருந்தாலும் கூட, அப்பா அம்மாவோட வழிகாட்டுதல்ல பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் கூட, தன் அம்மாவோட கடினமான உழைப்பை நம்பி தான் வளர்ந்திருக்கிறோம். அப்பாவோட மரணம் நம் வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு குழந்தையும் எந்த ஒரு பொருளாதார பின்னடைவில் இருக்கிற இளைஞனும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து உழைத்திட்டு இருக்கிறார். இந்த மாதிரி இவரை பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் நாமும் அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தானா வளரும். கையில பொருளே இல்லைனாலும் கூட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான மீடியாஸ் வழியா பொருளாதாரத்தை உருவாக்கி சமுதாயத்துக்கு நாம் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல மனம் படைத்த இந்த விருந்தினரை பாராட்டி மகிழ்வோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. நம்மளோட புதுச்சேரிக்கும் மிக நீண்ட வரலாறு இருக்கு. வரலாறுகளை நாம மீண்டும் மீண்டும் திரும்பி பார்க்கும்போது தான் நாம் சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோமா என்கின்ற கேள்விக்கு பதிலாக நீண்ட தேடல் நம்மை வந்து சேருகிறது. அப்படித்தான் நண்பர்களே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தான் பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற அழுத்தமான சிந்தனை உள்ளுக்குள்ளே வந்து நாம் எப்படியாவது மற்றவர்க்கு உதவி செய்தல் வேண்டும் என்கின்ற பயணத்தை தொடங்குவதாக நம் வாழ்க்கை அமைகிறது. அந்த வகையிலே திருமிகு அருண் ஆல்பர்ட் அவர்கள் தான் பட்ட கடினமான வாழ்க்கையை இன்னொரு இளைஞன் பட்டுவிடக்கூடாது, அது பொருளாதாரமோ உணவோ ஏதோ ஒரு வகையிலே உதவ வேண்டும் என்று மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நண்பர்களே, உங்களின் தேடுதல் இவரிடம் நிறையவே இருக்கிறது. பொருளாதார உதவிகளை இவரிடம் செய்கின்ற பொழுது சமூகத்தின் பசிப்பினி அகலுகிறது. வாருங்கள், சேர்ந்து கை கோர்ப்போம்.
திரு அருண் ஆல்பர்ட் அவர்களை உற்சாகப்படுத்துவோம், ஊக்கப்படுத்துவோம். நேருக்கு நேர் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
தகிடத தகிடத தகிடரித்தோ.